அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நம் வாழ்க்கையில் சேமிப்பு தான் மிகப்பெரிய சம்பாத்தியம். இதனை பற்றி பார்ப்போம். ஒரு பக்கம் சம்பாதித்து கொண்டே மறுபக்கம் கணக்கு வழக்கில்லாமல் தேவையில்லாமல் நிறைய செலவுகளை செய்து கொண்டிருப்போம். திடீரென்று ஒரு நாள் ஞானோதயம் வந்து இனிமேல் பணத்தை மிக சரியாக கையாள வேண்டும் என்று முடிவெடுத்து நியாயமான செலவை கூட யாரும் செய்யக்கூடாது என்று இறுக்கி பிடிக்க பார்ப்போம். திட்டமில்லாமல் திடீரென்று இறுக்கி பிடிக்க முயற்சிப்பதும் சரி, அல்லது ஏனோ தானோ வென்று செலவு செய்து கொண்டிருப்பதும் சரி, இரண்டுமே பெரிய சிக்கல்தான். அது மனிதர்களுக்குள் உள்ள சிக்கல்களை ஏற்படுத்தி விடுகிறது. எந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்கிறோமோ அதே அளவுக்கு அதை வைத்து கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிடுவதும் மிக அவசியம் என்கிறார்கள் பொருளாதார வல்லுநர்கள். குறைந்தபட்சம் அடுத்த 6 மாதத்துக்கான வரவு செலவு திட்டம் நம்மிடம் இருக்க வேண்டும். அப்படி வரவு செலவு திட்டமெல்லாம் போட்டு அதன்படி குடும்பத்தை நடத்த முடியாது என்பது இரண்டாம் பட்சம் என்றாலும் திட்டமிடுதல் என்பது மிகவும் முக்கியம். ஒரு திட்டம் இருக்கிற போது ஒரு சரியான பாதையில் பயணிப்பதற்கு அது வழிகாட்டியாக இருக்கும். அடுத்த 6 மாதத்திற்குள் என்னென்ன செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன, அதை ஈடுகட்டுவதற்கேற்ப தேவைப்படக்கூடிய பொருளாதாரம் குறித்து குடும்பத்தாரோடு உட்கார்ந்து பேச அரை மணி நேரம் போதுமானதாகும். பணத்தை சம்பாதிப்பது எப்படி என்று தெரிந்து வைத்திருப்பவர் கூட எப்படி கையாள்வது என்பதை பற்றி தெரிந்து வைத்திருக்கவில்லை. அதோடு பிள்ளைகளையும் நன்கு படியுங்கள், நன்கு சம்பாதியுங்கள் என்று தினந்தோறும் கூறும் பெற்றோர்கள் பணத்தை எப்படி கையாள வேண்டும் என்பதையும் கூடவே சொல்லிக் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு கடன் எல்லா பக்கங்களிலும் கொட்டி கிடக்கிறது. எவ்வளவு பணம் வேண்டும், நாங்கள் தருகிறோம், நாங்கள் தருகிறோம் என்று தினந்தோறும் அலைபேசியில் பேசுவதை கேட்டு மனம் அலைப்பாய்ந்து கடன் வாங்கி சிரமப்பட்டு கட்ட முடியாமல் திண்டாடுவதை விட இந்த பணம் நமக்கு தேவையா தேவை இல்லையா, இதை திரும்ப செலுத்துவதற்கான வழி என்ன, என்ன ஒரு நிமிடம் ஆராய்ந்தாலே அந்த பணத்திற்கான முடிவு கிடைத்துவிடும். சிறு வயதிலேயே குழந்தைகளுக்கு பணத்தை கையாளுகிற புரிதலை ஏற்படுத்தி விட வேண்டும். எதிர்காலத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு எவ்வளவு சொத்து சேர்த்து வைத்திருந்தாலும் அது வந்த விதத்தை சொல்லி வளர்ப்பதும் அதை எப்படி கையாள வேண்டும் என்பதையும் பொறுத்து தான் அந்த பணம் அர்த்தப்படும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும், மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.